காக்கும் கரம் கொண்ட கருணை விழிகளால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயணம் என்னும் இந்த புதிய Ramayana காவிய தொடரை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 407வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 408வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம், அயோத்தி பருவம், தயரதன் காலம். துன்பத்தினை தரும் நாள் இது என்பதால் இந்த நாளும் கூட துன்பத்தால் குமுறி அழச் செல்கிறது என்றும், மிகவும் இழிந்த நாள் இதுவென தனது இதயம் துன்பப்படுகிறது என்றும் வானம் சுமந்திரனிடம் கூறுவதாக அவனுக்கு தோன்றும் காட்சி. பாடல் எண் 408. வானத்தின் மனத்தீரே வணங்கி ஒன்று சொல்லுகிறேன், ஊனத்தின் மனம் செய்த உளமெல்லாம் கொல் சதியால் கூணலுற்றே வரும் நாளும் குமுறி அழச் செல்கிறதே, ஈனத்தின் நாளிதன்றே இதயம் இடர் கொள்கிறதே. இதுவே அந்த 408வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். வானத்தின் மனத்தீரே வணங்கி ஒன்று சொல்லுகிறேன் என்ற முதல் வரிக்கான விளக்கம், வானம் போன்ற பரந்த உள்ளமும் எல்லையில்லாத அன்பும் கொண்ட சுமந்திரன் என்னும் அமைச்சரே, உமது உயர்ந்த பண்புகளால் உம்மை வியந்து வணங்குகிறேன். வணக்கத்துடன் உம்மிடம் யான் சில வார்த்தைகளை சொல்ல விரும்புகிறேன். ஊனத்தின் மனம் செய்த உளமெல்லாம் கொல் சதியால், அயோத்தியில் உள்ள நமது அரண்மனையில் வாழும் யாரோ உள்ளம் சிதைவடைந்தது போன்ற குறைபாடு கொண்டதன் காரணமாக அவ்வாறு ஊனம் என்னும் குறைபாடு அடைந்த ஏதோ சிதைவுற்ற மனமானது ஏற்படுத்திய நல்ல உள்ளங்களையும் கூட விட்டுவிடாமல் கொல்லும் தன்மை வாய்ந்ததான தீமை மிகுந்த சதித்திட்டம் காரணமாக இந்த நாளும் கூட மிகுந்த மனவேதனைப்படுகிறது. உள்ளம் சிதைவுற்ற இழிந்த ஊன மனம் என்னும் அத்தகைய தீய மனம் செய்த சதித்திட்டங்களை தானும் அறிந்து கொண்ட காரணத்தால் கூணல் உற்றே வரும் நாளும் குமுறி அழச் செல்கிறது. அச்சதியினை பொறுத்து கொள்ள முடியாத வேதனை கொண்ட இந்த நாளும் கூட தன் மூலம் வெளிப்படும் அச்சதியினை எண்ணி தானும் வெட்கத்தால் கூனி குறுகுதல் போல் கூணல் என்னும் குறைபாட்டினை அடைந்தே குன்றி போனது. இந்த நாளில்தான் அத்தகைய தீங்கு நடக்கப் போகிறது என்பதனை அறிந்து கொண்டதால் இந்த நாளும் கூட தான் தோன்றி எழுந்து வருவதால் நல்லவர்களுக்கு கூட துன்பம் வரப்போகிறதே என்று கருதி தானும் வெட்கத்தால் குன்றி போய் தனது வேதனையை தன்னுள்ளே சொல்லி சொல்லி குமுறி அழுவதற்காக எங்கோ மறைவிடம் நோக்கி சென்றிருக்கிறது. ஈனத்தின் நாள் இதன்றே இதயம் இடர் கொள்கிறது. அவ்வாறு இந்த நாளும் கூட தான் கொண்ட துன்பம் தாங்காமல் மறைவிடம் சென்று மறைந்திருந்து அழுவதால் இந்த நாள் மிகவும் இழிவினை செய்யக்கூடிய நாள் என்பதால் இதனை ஒரு இழிந்த நாள் என்று உறுதியாக அறிந்து கொண்ட காரணத்தால் எமது இதயமும் மிகவும் துன்பம் கொள்கிறது என்று வானம் சுமந்திரனை நோக்கி பேசியது போல் அவனுக்கு தோன்றியது. இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 409வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.